அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
முதல் குறிப்பு, நான் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கை அனுபவிக்க வேண்டும் என்று கூறுகின்ற போது ஒவ்வொரு நாளும் என்பதில் தான் முக்கியத்துவம் உள்ளது. இங்கு நான் சம்பள நாளையோ விடுமுறை நாளையோ புத்தாடை வாங்கும் நாளையோ அல்லது பிறந்த நாளையோ குறிப்பிடவில்லை. ஒவ்வொரு சராசரி நாளும் சாதாரண நாள். அதாவது எதிர்பார்ப்பில்லாத திங்கட்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் வாகன நெரிசல், பாத்திரம் கழுவுதல், தோட்டத்தில் புல் வெட்ட வேண்டும், புல் மீண்டும் வளரும், மீண்டும் மீண்டும் வளரும், நீங்கள் பாத்திரத்தை கழுவ வேண்டும், அதை அடுக்க வேண்டும், குழந்தைகள் அதை வெளியே போட்டால் மறுபடியும் பாத்திரத்தை கழுவ வேண்டும், மீண்டும் பாத்திரத்தை அழுக்கு செய்வார்கள். எத்தனை பேருக்கு இது போல் நடக்கிறது? எனவே எத்தனை பேர் இந்த வேலைகளை செய்து சலித்து போய் விடுகிறீர்கள், இதையே செய்து செய்து செய்து? ஆனால் உண்மை என்னவென்றால் இதை நீங்கள் செய்துதான் ஆக வேண்டும். இந்த நேரத்தில் நான் நியாயமாக இருக்க முயற்சி செய்கிறேன். ஏனென்றால் நான் வேதம் உண்மையில் மிக நிதர்சனமானது என்று நம்புகிறேன். குறிப்பாக சொல்லப்போனால் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளிலும் நீங்கள் சராசரியாக செய்யப்போகும் ஏதோ ஒன்றை பற்றி பயப்படுவதும் துன்பப்படுவதும் ஏன்? நீங்கள் சொல்லலாம், என் உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியாது என்று. ஆனால் நீங்கள் நினைப்பதை கட்டுப்படுத்தலாம், நீங்கள் பேசும் விதத்தை கட்டுப்படுத்தலாம், உங்கள் மனப்பான்மையை கட்டுப்படுத்தலாம். இதை பற்றி தான் இன்று பேசப்போகிறோம். எப்படி யோசிக்கிறோம், எப்படி பேசுகிறோம், நம் அணுகுமுறை, நம் உள் மனதின் எண்ணங்கள் ஆகியவை பற்றி. இது ஒரு நல்ல உதாரணம். இங்கு உள்ள மக்கள் கடந்த இரவிலிருந்து மாற்றத்தை உணர ஆரம்பித்திருக்கிறார்கள். எங்கள் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளரும் அவருடைய கணவர் மைக்கும் எங்களோட வெளிநாடுகளுக்கு பயணிப்பார்கள். அவள் என்னுடைய போதனைகளை 35 வருடங்களாக கேட்கிறாள். ஆனாலும் நான் கேட்டதை இன்றே கடைபிடிக்க வேண்டும் என்ற மனநிலை கொண்டவர் தான் அவர். நான் எல்லோரும் அப்படியே தான் இருக்க விரும்புகிறேன். அதனால் ஒவ்வொரு செய்தியையும் அவள் தன் வாழ்க்கையில் பயன்படுத்தி கொள்ள முயல்வதை பார்க்கிறேன். வார்த்தையை கேட்டுவிட்டு பிறகு வீட்டுக்கு சென்று ஒன்றும் செய்யாத நபரைப் போல நீங்கள் இருக்காதீர்கள். நீங்கள் அதை செய்தால் உங்கள் நேரத்தை நீங்கள் வீணாக்கி விடுகிறீர்கள். கடவுள் நமக்கு கொடுக்க வேண்டும் என்று விரும்பும் நல்ல வாழ்க்கையை, வார்த்தையை வெறுமனே கேட்கிறவர்களாக மட்டுமல்ல, அதன்படி செய்தவர்களே அதை பெறுவார்கள். நாம் கேட்டு செய்யாமல் இருப்போமேயானால் சத்தியத்திற்கு எதிராகவும் நம்மை வஞ்சிக்கிறோம் என்று வேதம் சொல்கிறது. நீங்கள் சொல்வது சரிதான் என்று ஒப்புக்கொள்கிறீர்கள். ஆனால் நீங்கள் வீட்டிற்கு சென்று உங்கள் வாழ்க்கையில் அதை நடைமுறைப்படுத்தாமல் இருந்தால் நீங்கள் உண்மையாகவே உங்கள் நேரத்தை வீணாக்கி விட்டீர்கள். உங்கள் நேரத்தை வெகுவாகவே வீணாக்கி விட்டீர்கள். இதை நீங்கள் ஒரு பழக்கமாக அமைக்க வேண்டும். அவள் மனதில் கூறினாள், நான் காலையில் எழுந்த உடனே எதையும் செய்ய இஷ்டம் இல்லாமல் இருக்கு, எனக்கு ஒப்பனை செய்வதற்கு சலிப்பாக உள்ளது என்று யோசித்தாள். உங்களுக்கு இது நன்றாக தெரியும். சில சராசரி விஷயங்களை நாம் விருப்பப்பட்டு எப்போதும் செய்வது இல்லை. அதற்கு சரி, நான் நேற்றிரவு கேட்ட போதனைக்கு கவனம் செலுத்தப் போகிறேன், நான் இதை வேடிக்கை உணர்வோடு செய்யப் போகிறேன் என்று கூறினாள். பின்னர் அவள், இல்லை, எல்லாம் வேடிக்கையாக இருக்க தேவையில்லை, நான் தினமும் சாதாரண விஷயங்களை நல்ல மனநிலையோடு அனுபவிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தாள். எனவே அவள் தன் அணுகுமுறையை மாற்றி, நான் ஒரு தவறான அணுகுமுறையோடு இதை செய்யப்போவதில்லை, நான் இதை சந்தோஷமாக செய்து அனுபவிக்கப் போகிறேன் என்று கூறினாள். நீங்கள் எந்த இடத்திற்கு சென்றாலும் உங்களுடைய சலிப்பு மனப்பான்மையை உடனடியாக மாற்றிக்கொள்ளுங்கள். சரியா? மனப்போக்குகளை சரி செய்வதில் நான் நன்றாக தேர்ச்சி பெற்றிருக்கிறேன். வேறு ஒன்றும் செய்யாவிட்டாலும் உங்கள் செல்போனில் நான் சொல்லும் செய்திகளை கேட்டுக்கொண்டே இருங்கள். நீங்கள் ஒரு நல்ல மனநிலையை அடைவீர்கள். என்னை நம்புங்கள், கடவுள் என்னை எதிர்கொண்ட போது எனக்கு ஒரு தவறான அணுகுமுறை இருந்தது. அந்த தவறான அணுகுமுறை என்னை கட்டுப்படுத்தாமல் நான் என் எண்ணத்தை கட்டுப்படுத்த முடியும் என்ற நிலை மிகவும் நன்றாக இருக்கிறது. உங்கள் அணுகுமுறை உங்களுக்கே சொந்தம். நீங்கள் தவறான அணுகுமுறையை தவிர்த்தால் யாராலும் உங்கள் எண்ணங்களை திசை திருப்ப முடியாது. நான் இப்போது அவரது பெயரை மறந்துவிட்டேன். ஆனால் பல ஆண்டுகளாக ஹிட்லர் கட்டிய சித்திரவதை முகாம்களில் இருந்த ஒரு மனிதர் சொன்னார், இந்த சிறைச்சாலைகள் எல்லாவற்றையும் என்னிடமிருந்து பறித்துக் கொண்டாலும் என் நல்ல மனப்பான்மையை யாராலும் பறிக்க முடியாது என்று. அது சக்தி வாய்ந்ததல்லவா? மிகவும் சக்தி வாய்ந்தது. ஒரு கெட்ட அணுகுமுறையை நீங்கள் மறுத்தால் அது உங்கள் வாழ்க்கையை முற்றிலும் மாற்றிவிடும். என் வாழ்வில் நான் விரும்பாத ஒரு சூழ்நிலையை சில நேரம் சந்திக்க வேண்டும். எனக்கு அது பிடிக்கவில்லை. நான் திட்டமிட்டு செயல்படும் நபர். நான் என் நாளை திட்டமிட்டு ஒன்றன் பின் ஒன்றாக அடுத்தடுத்து செயல்படுவேன். நான் எங்கு சென்றாலும் தாமதமாக இருக்க விரும்புவதில்லை. ஆனால் நான் நேரத்திற்கு முன்பாக செல்லவும் விரும்புவதில்லை. அந்த பூரணத்துவம் அடைவது கடினம். எனவே நான் எப்போதும் முன்பாகவே சென்று காத்திருக்க கற்றுக்கொண்டேன். அது பிசாசோடு விளையாடும் ஒரு விளையாட்டு போல இருக்கிறது. நீ என்னை வெறுப்படைய செய்ய விடமாட்டேன், நான் சோர்வடைய மாட்டேன், இங்கு உட்கார்ந்து காத்திருக்கப் போகிறேன், நான் ஒரு நல்ல அணுகுமுறையை கையாளுவேன். எனவே சாதாரண அன்றாட வாழ்க்கையை எப்படி அனுபவிக்க வேண்டும் என்று முதலில் நாம் கற்றுக்கொள்கிறோம். ஒரு மாதம் முழுவதும் நீங்கள் செய்யும் காரியத்தை சஞ்சலப்படாமல், அதை குறித்து குறை கூறாமல், தவறான மனோபாவம் இல்லாமல், கெட்ட வார்த்தைகள் பேசாமல் நீங்கள் செய்ய வேண்டிய எந்த காரியத்தையும் அப்படி செய்தால் உங்கள் வாழ்க்கை மேம்படும். ஆச்சரியப்படுவீர்கள். நான் என் நினைவுகளை கட்டுப்படுத்த முடியலையே. இல்லை, உங்களால முடியும். <laughs> உங்களை சிலர் எண்ணங்களை கட்டுப்படுத்த முடியும் என்று ஒருபோதும் கற்பிக்கப்படாதவர்கள். ஆனால் இன்று நீங்கள் இங்கே தேவ அருளால் வந்திருக்கிறீர்கள். நான் என் நினைவுகளை கட்டுப்படுத்த முடியாது, ஆனால் என் உணர்வுகளுக்கு ஏற்ப செயல்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதுதான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம். எனவே நமக்கு ஒரு சுயசித்தம் உள்ளதென்று போதுமான அளவு கேட்டறியவில்லை. தேவசபை இது பற்றி மேலும் கேட்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். தேவன் நம்மை சுயாதீனத்தோடு தான் படைத்தார். நாம் ரோபோக்கள் அல்ல. நாம் செய்ய வேண்டிய எல்லாவற்றையும் செய்வதற்கு தேவன் நம்மை கட்டாயப்படுத்துவதில்லை. நமக்கு உதவி செய்ய கடவுள் மீது நாம் சார்ந்திருந்தாலும் நமக்கும் அதில் ஒரு பங்கு உண்டு. நாமும் ஒரு முடிவை எடுக்க வேண்டும். நான் ஜீவனையும் மரணத்தையும் முன்பாக வைக்கிறேன். நீயும் உன் சந்ததியாரும் உயிரோடு இருக்கிற ஜீவனை தெரிந்து கொள்ளுங்கள். யோசுவா சொன்னார், நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் முடிவெடுங்கள், ஆனால் நானும் என் வீட்டாரும் கர்த்தரையே சேவிப்போம். எனவே உங்கள் உணர்வுகளுக்கு ஒரு அறிவிப்பு செய்ய வேண்டும். உணர்வுகளை நீங்கள் எப்படி உணர்ந்தாலும் நான் என்ன செய்ய போகிறேன் என்பது என் முடிவு. உண்மைதானே? உண்மைதானே? நாம் உணர்வுகளின் அடிப்படையில் தான் வாழ்கிறோம் என்று உணர்கிறோமா? உங்களுக்கு தெரியுமா, நம் உணர்வுகள் நிலையற்றது. நீங்கள் விரும்பாமல் சில விஷயம் கிடைக்கும், விரும்பும் போது எதுவும் கிடைப்பதில்லை. நீங்கள் தேவாலயத்தில் வேலை கேட்டு ஒப்புக்கொண்டு பின்னர் வேலை நாள் வரும்போது நீங்கள் போக வேண்டாம் என்று உணரலாம். <laughs> எனவே உணர்வுகள் தீயது அல்லது நல்லது என்று இல்லை. நல்ல உணர்வுகளும் உண்டு, தீய உணர்வுகளும் உண்டு. ஆனால் அவை நம்மை கட்டுப்படுத்த நம்மை நடத்தும் எஜமானாக அனுமதிக்க கூடாது. நான் பல நாட்கள், அதாவது ஊழியம் செய்யும் போதே, என் உணர்வுகளின் கட்டுப்பாட்டில் சென்றிருந்தால் ஊழியம் வேண்டாம் என்று சொல்லியிருப்பேன். என் குழுவில் பிரசங்கிக்கக்கூடியவர் பலர் உண்டு. நீ போய் பிரசங்கி என்று நான் நன்றாக உணரவில்லை. அது வேலைக்காகாது, அதை நான் செய்வதில்லை. நான் தவறாமல் வந்து ஊழியம் செய்கிறேன். ஒவ்வொரு நாளும் நீங்கள் என்னை தொலைக்காட்சியில் காண்கிறீர்கள் இல்லையா? நான் வருவேனா மாட்டேனா என்று நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை. நாம் அனைவரும் அதே வழியில்தான் இருக்க வேண்டும். எனவே இன்று உங்கள் மன எண்ணங்கள், உங்கள் வாயின் வார்த்தை, உங்கள் அணுகுமுறை எப்படி உங்கள் வாழ்வின் மகிழ்ச்சியை பாதிக்கிறது என்பதை பற்றி பேசுகிறோம். உங்கள் மகிழ்ச்சியை எப்படி பெருக்க முடியும் என்று சொல்லவே இங்கு வந்திருக்கிறேன். இப்போது இரண்டாவது விஷயம், மகிழ்ச்சியை பெருக்க ஒரே வழி என்னவென்றால் நாம் செய்கின்ற எல்லாவற்றையும் கர்த்தருக்காகவும் கர்த்தரோடும் நாம் செய்ய வேண்டும். நாம் செய்யும் எல்லாமே கடவுளின் ஊழியமாக செய்ய வேண்டும். நீங்கள் முக ஒப்பனை செய்யும் போது, ஆண்டவரே, நான் உங்கள் பிரதிநிதியாக முன்வைக்கவே இதை செய்கிறேன் என்று சொல்லுங்கள். நான் உண்மையை சொல்கிறேன், ஆண்டவர் மகிழ்ச்சி பெறவே நான் ஒப்பனை செய்து கொள்கிறேன். நான் இன்று என் ஒப்பனை செய்தேன், முடியை சீவினேன் என்று நீங்கள் மகிழ்ச்சி அடைய வேண்டும். அதற்கு நான் நீண்ட நேரம் எடுத்தது பார்வையாளர்களுக்கு இனிமையான தோற்றத்தை கொடுக்கிறது. என் ஆழமான கருத்து என்னவென்றால், விசுவாசிகள் எங்கு சென்றாலும் தங்களை நன்றாக முதன்மைப்படுத்த வேண்டும். பார்வையாளர்களை அவர்கள் சந்தோஷப்படுத்த வேண்டும். ஏனென்றால் நாம் தேவனுடைய பிரதிநிதிகள். ஆமென்.
எனவே நாம் செய்யக்கூடிய எல்லாவற்றையும் நம்மால் செய்ய முடியும். நான் நேற்று கூறியது போல உங்கள் வீட்டை சுத்தம் செய்து, புல்வெட்டி, உங்கள் காரை கழுவி, அது போன்ற விஷயங்களை கவனித்துக் கொள்ளும்போது நாம் கடவுளின் சேவையில் செய்கிறோம். அது கடவுள் உங்களுக்கு என்ன கொடுத்திருக்கிறாரோ அதற்கு நீங்கள் பொறுப்பெடுங்கள். உங்களுக்கு சொந்தமாக வைத்திருக்கும் பகுதியை கவனித்துக் கொள்வதின் அர்த்தம் தெரியுமா? சொந்தமாக ஒரு பகுதியை கவனித்து வருவது அதை சொந்தமாக்கிக் கொள்வதற்கு சமம். காலை நேரத்தில் சோம்பேறியாக இருக்காதீர்கள். இங்கு இதை உறுதி செய்ய வேதத்தில் கொலோசெயர்களில் சில வசனங்களை பார்ப்போம். கொலோசெயர் 3:17, நீங்கள் எதை செய்தாலும் சரி, வார்த்தையிலும் செயலிலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் கர்த்தருடைய பெயரால் செய்கிறீர்கள். அவருடைய நற்செய்தியில் எல்லாவற்றையும் செய்யுங்கள். எல்லாவற்றையும், அனைத்தையும். நாம் ஒப்புக்கு தேவாலயம் செல்லக்கூடாது. கடவுளால் எல்லாவற்றையும் நாம் செய்கிறோம். இல்லை என்றால் இப்படி நாம் இயேசுவே நீர் எல்லாவற்றுக்கும் மையமாக இருக்கிறீர் என்று பாட முடியாது. அந்த பாடலில் உள்ளதை நாம் வாழ்வில் கடைபிடிக்க முடியாமல் போனால் அந்த பாடலை நாம் பாடாமல் நிறுத்த வேண்டும். ஆமென். கொலோசேயர் 3:23, உங்கள் பணி என்னவாக இருந்தாலும் இதயத்தில் ஆத்துமாவிலிருந்து மனிதனுக்காக அல்ல கடவுளுக்காக செய்ய வேண்டும் என்று கூறுங்கள். எனவே நான் இதை பற்றி சரியாக போதிக்கிறேன் என்பதை ஒப்புக்கொள்ள வேண்டும். நாம் கர்த்தருக்கு செய்ய வேண்டியவைகளெல்லாம் செய்வோம். கடவுளின் வார்த்தை இதை ஆதரிப்பதால் நான் சொல்வது சரிதான். மற்றும் கடைசி விஷயம், நீங்கள் உங்கள் நிகழ்கால வாழ்க்கையை அனுபவியுங்கள். நான் எதிர்காலத்தில் அனுபவிப்பேன் என்று சொல்லாதீர்கள். நான் மகிழ்ச்சியாக இதை ஆரம்பிக்கிறேன், இதை மகிழ்ச்சியோடு செய்கிறேன், இது முடிந்தவுடன் மகிழ்ச்சியாக இருப்பேன், இதை ஆரம்பிக்கும் போதும் மகிழ்ச்சியாக இருப்பேன். சும்மா இருக்கும்போது உங்கள் மகிழ்ச்சி என்ன ஆகும்? யாராவது இந்த நாளை அனுபவிக்க விரும்புகிறேன் என்பீர்களா? அல்லது நீங்கள் ஒரு காரியம் ஆரம்பித்த பின்னர்தான் சந்தோஷமே என்று அதை சிதைக்க விரும்புகிறீர்களா? மற்றும் வேதத்தில் பிரசங்கி புத்தகத்தில் இந்த வசனத்தை நான் கண்டேன். உண்மையில் நானாக எதையும் கண்டுபிடிக்கவில்லை, கடவுள் என்னை வழி நடத்தினார். பிரசங்கி 6:9, ஆசையானது அலைந்து தேடுகிறதை பார்க்கிலும் கண் கண்டதே நலம், இருப்பதை அனுபவிப்பது நல்லது என்று கூறுகிறார். நான் அந்த வசனத்தை மிக நேசிக்கிறேன். அது அருமையான வசனம் அல்லவா? அவர் சொல்கிறார், உனக்கு முன்னால் இருப்பதை அனுபவிப்பதே மிகவும் சிறந்தது. இப்போது இருப்பதை அனுபவிக்காமல் கனவில் ஆசைப்படுவது, என்றோ ஒரு நாள் நிகழ்ந்தால்தான் சந்தோஷமே என்று ஏங்கிக் கொண்டே இருந்தால் இன்று சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாது. உங்கள் பிள்ளைக்கு 2 வயது இருக்கும்போதே அந்த வயதை அனுபவியுங்கள். 3 வயதாகவில்லையே என்று ஏங்க வேண்டாம். அவர்கள் பள்ளிக்கு செல்லும் போது மகிழுங்கள். பள்ளி படிப்பு முடியும் போது சந்தோஷமாயிருங்கள். அவர்களை வாகனத்தில் அழைத்து செல்ல களைப்படைய மாட்டேன். அவர்கள் கல்லூரிக்கு செல்லும் போது மகிழ்வேன். செலவுகளை சந்திக்க சோர்வு வரும். அப்போது சொல்லுங்கள், நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று. பிற்காலத்தில் தான் நான் இவைகளை குறித்து மகிழ்வேன் என்று நினைப்பாயானால் உனக்கு வயதாகும் போது நீ இப்படி நினைப்பாய், நான் என் குடும்பத்தை அனுபவிக்க இன்னும் நேரத்தை செலவழித்திருக்க வேண்டும் என்று, என் வீட்டை அனுபவிக்க நேரம் எடுத்திருக்க வேண்டும் என்று. மூன்று விஷயங்கள்: அன்றாட வாழ்க்கையை அனுபவித்து, உங்கள் வாழ்வை அனுபவித்து, கடவுளின் ஊழியமாக செய்யும் அனைத்தையும் செய்யுங்கள். இப்போது நமக்கு உண்மையில் இரண்டு வாழ்க்கை. <laughs> நமக்கு ஒரு வெளி வாழ்க்கை மற்றும் ஒரு உள்வாழ்க்கை உள்ளது. நாம் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கையில் செயல்பாடுகள் மற்றும் சூழ்நிலைகள் உள்ளது. இவை மத்தியில் இன்னாராக நம்மை எல்லோருக்கும் நாம் காட்டுகிறோம். ஆனால் நாம் இன்னொரு வாழ்வும் பெற்றிருக்கிறோம். அது நம் உள் வாழ்க்கை. உள்ளே என்ன நடக்கிறது என்பதுதான் முக்கியம். மற்றும் சுவாரஸ்யமான விஷயம், நீங்கள் யாரையோ பார்த்து புன்னகைத்தாலும் உங்கள் சிந்தனையில் நான் உண்மையில் உங்களை சகிக்க முடியாது என்கிறீர்கள். நான் உன்னை சகிக்க முடியாது என்பதால் சீக்கிரம் என்னை விட்டு விலகிவிடு என்று நினைத்து அதை புன்னகையோடு அவர்களிடம் சொல்லுங்கள். ஆண்டவரை துதிப்போம். ஓ, நான் உன்னை ஆண்டவரின் நேசத்தினால் நேசிக்கிறேன். இது ஒருவித பாசாங்குத்தனமாகவும் போலித்தனமாகவும் அழைக்கப்படுகிறது. இப்போது நமது உண்மையான வாழ்க்கை, மிக உண்மையான வாழ்க்கை நமக்குள் இருக்கிறது. மிக உண்மையான வாழ்க்கை <laughs> நமக்குள் உள்ளது. கடவுளின் ராஜ்யம் நமது உள்ளத்தில் இருக்கிறது. கடவுள் நம்மில் வாழ்கிறார். ஏனென்றால் அவர் எல்லாவற்றையும் மாற்றுவதற்கும் எல்லாவற்றையும் புதிதாக மாற்றுவதற்கும் விரும்புகிறார். வெளியில் இருந்து கொண்டு மாற்ற முயற்சிப்பது பயனற்றது. அது சட்டத்தை பின்பற்றுவது போல். இந்த அனைத்து விதிகள் மற்றும் கட்டுப்பாடுகள் நான் செய்ய வேண்டும் என்ற கட்டாயப்படுத்துதல் என்னை மாற்றப்போவதில்லை. ஆனால் வேதம் கூறுகிறது, நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் மறுரூபமாகுங்கள். எப்படி? உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே. எனவே ஒரு விசுவாசி செய்ய வேண்டிய முதல் விஷயம், அவர்கள் கிறிஸ்துவை பெற்றுக்கொண்ட பிறகு செய்ய வேண்டிய முதல் விஷயம், கடவுள் என்ன நினைக்கிறாரோ அதையே நினைக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ரோமர் 12:2 கூறுகிறது, நாங்கள் மறுரூபமாக்கப்படுவோம், இடமாற்றம் அல்ல. உங்களுக்கு அது புரியல, அப்படித்தானே? நீ இடம் மாறும்போது நீ இங்கிருக்கிறாய், திடீரென்று அங்கே இருக்கிறாய்.
ஆனால் மறுரூபத்திற்கு சிறிது காலம் எடுக்கும். அது படிப்படியாக நடக்கும் ஒரு செயல்முறை. என் சிந்தையில் முழுமையடையவில்லை, ஆனால் நான் நிச்சயமாக முன்பை காட்டிலும் முன்னேறியுள்ளேன். மற்றும் கடவுள் எனக்கு செய்த ஒரு காரியத்தை சொல்ல வேண்டும். எனக்கு ஒரு தவறான சிந்தனை வரும்போது அது அதிக நேரம் நீடிக்கவில்லை. சிறிது நேரத்தில் அது கலைந்து விடுகிறது. ஆக மொத்தம் ஏதோ சரியில்லை என்று நான் உணர்ந்து விடுகிறேன். அதுதான் உள் உணர்வு. எனவே நாம் இன்னும் கவனம் செலுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். அதை விளக்க வேண்டும் என்றால் சமாதானமே இல்லையே, ஏதோ சரியாக இல்லையே, நீங்கள் அமைதியாக உணரவில்லை, உங்கள் மகிழ்ச்சியை இழந்தீர்கள். நான் ஏன் சந்தோஷத்தை இழந்தேன்னு எனக்கு தெரியல. உங்கள் மகிழ்ச்சியை இழக்கும்போது செய்ய வேண்டியது உங்கள் எண்ணத்தை ஆராய்ந்து பார்ப்பது. உங்கள் மகிழ்ச்சியை இழந்தபோது செய்ய வேண்டிய மற்றொரு விஷயம், எதை பேசுகிறீர்களோ அதையே சிந்திக்க வேண்டும். உங்கள் வாய் வார்த்தையினால் என்ன பிரச்சனைகள் வருகிறதா? நான் சொல்கிறேன், வாய் ஒரு காட்டுத்தீ போன்றது. யாக்கோபின் புத்தகம் கூறுகிறது, நாவை அடக்க ஒரு மனிதனாலும் கூடாது என்று. அதை அடக்குவதற்கு ஒரே வழி, நாம் எப்பொழுதும் பரிசுத்த ஆவியின் உதவியை பெற்று தொடர்ந்து அனுதினமும் பெற்றுக்கொள்ள வேண்டும். நான் இன்று மறுபடியும் மனதை பற்றி கற்பிப்பதற்காக உங்களிடம் மன்னிப்பு கேட்கப் போவதில்லை. வார்த்தை மற்றும் அணுகுமுறையை பற்றிய போதனையை 1 அல்லது 2 முறை ஒவ்வொரு மாதமும் கேட்க வேண்டும் என்று வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் மனதின் வழியாக ஓடும் பல்வேறு எண்ணங்கள் எனக்கு தெரிகின்றது. மேலும் தவறானவற்றை தள்ளி நல்லவற்றை காத்துக்கொள்ள வேண்டும் என்று வேதம் நமக்கு அறிவுரை கூறுகிறது. இதுதான் உங்களுடைய உண்மையான நல்ல வாழ்க்கை. உங்களை சுற்றியுள்ள போலி வாழ்க்கை அல்ல. நம் சூழ்நிலைகளில் நமக்கு உண்மையான மகிழ்ச்சி இல்லை. அது நாம் சிந்திக்கிற விதத்தில் தான் இருக்கிறது. நம் சூழ்நிலைகளை பற்றி அறிக்கை செய்வதில் இருக்கிறது. ஏனென்றால் நம் வாழ்வில் குறுக்கிடும் மக்கள் அனைவரும் நம்மை மகிழ்ச்சியாக்குவது இல்லை. என் மகிழ்ச்சிக்கு அவர்கள் பொறுப்பல்ல. கடினமான நேரத்தை கொடுக்கும் மக்களை எனக்கு தான் அதிகமாக தெரியும். அவர்களை பற்றி நினைத்து கொண்டே இருந்தால் அவர்களை நேசிக்க என்னால் முடியாது. நான் இன்னும் துக்கப்படுவேன். கடினமான நினைவுகள் சந்தோஷத்தை தராது. ஒரு துண்டு காகிதத்தை எடுத்து குறைகளை எழுதுங்கள். உங்களுடைய மனைவியோ அல்லது உங்கள் குழந்தைகளில் ஒருவரையோ நினைத்துக் கொள்ளுங்கள். உங்களை சுற்றி உள்ள உங்கள் வெகுளியான மாமியார், உங்கள் அம்மா, உங்கள் தந்தை, உங்கள் பக்கத்து வீட்டுக்காரர், யாராக இருந்தாலும். உடனே எல்லாரும் அங்கே ரொம்ப அப்பாவி மாதிரி முகத்தை வச்சுக்காதீங்க. அது உண்மை இல்லை. ஒரு துண்டு காகிதத்தை எடுத்து அவர்களிடம் என்ன தவறு இருக்கிறது என்று எழுதுங்கள். அடுத்ததாக அவர்களிடம் உள்ள நல்ல காரியங்களையும் நினைத்து பார்த்து ஒவ்வொன்றையும் வரிசையாக எழுதி வாருங்கள்.
இது கடினமாக இருக்காது. எனக்கு தெரியும், நான் தேவை பற்றி சிந்திக்கும் போது அவர் சரியாகத்தான் இருக்கிறார் என்று நம் அனைவருக்குமே தெரியும். ஆனால் உங்களுக்கு தெரியுமா, நான் நல்ல விஷயங்களை பற்றி யோசித்தால் அது நிறைய. தேவ் பாத்திரம் கழுவுவார், சலவை செய்கிறார், என் அழுக்கு உடைகளை சலவை பண்ணுகிறார். நான் ஊழியத்துக்கு செல்லும்போது அவர் உதவி எனக்கு மிக தேவை. எனக்கு பிடிக்காத அவர் மறுபக்கம் அவர் கால்ஃப் நிறைய விளையாடுவார். அவர் நிறைய ஃபுட்பால் நிகழ்ச்சி பார்க்கிறார். கடந்த வாரம் நடந்த எங்கள் புத்தக விளம்பர விழாவில் ஒரு பெண் தேவிடமும் என்னிடமும் வந்து, என் கணவர் உங்களை மிகவும் பாராட்டியிருக்கிறார், ஏனென்றால் உங்களால் தான் வாரத்திற்கு 3 முறை கால்ஃப் விளையாடுகிறார். ஆனால் உங்களுக்கு பிடிக்காத விஷயத்தில் கவனம் செலுத்தினால் சில நேரம் மக்கள் விவாகரத்து வரை செல்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் விரும்பாத விஷயத்தையே தங்கள் கவனத்தில் கொள்கிறார்கள். தேவ் மற்றும் நான் திருமணம் செய்து 48 ஆண்டுகள் கடந்ததற்கு ஒரே காரணம், நாங்கள் இருவரும் மற்றவர் விரும்பாத காரியங்கள் மீது கவனம் செலுத்துவது இல்லை. ஏனென்றால் திருமணத்தில் இணையும் இருவருக்குமே வித்தியாசமான விருப்பு வெறுப்புகள் நிச்சயம் இருக்கும். அது உண்மைதானே? நான் சொல்கிறேன், நீங்கள் யாரை வேண்டுமானாலும் மணக்கலாம், ஆனால் இருவருக்கும் வித்தியாசம் நிச்சயம் இருக்கும். நாம் நம் குழந்தைகளோடு சிரமப்படுகிறோம். உங்களுக்கு தெரியும், அவர்கள் எல்லோருக்கும் வித்தியாசமான சுபாவம் இருக்கிறது. எங்கிருந்து வந்த சுபாவம் இது, என்னிடமிருந்து வர முடியாது என்கிறோம். நீ விண்வெளியில் இருந்து இந்த நபர் போல இருக்கிறாய். நமக்கு அது புதிதாக உள்ளது. ஒவ்வொரு தலைமுறையிலும் குழந்தைகள் வித்தியாசமான விஷயங்களை செய்கிறார்கள். நீங்கள் ஒரு குழந்தையாக இருந்தபோது செய்ததை அவர்கள் செய்யவில்லை. ஒன்று தெரியுமா, உங்கள் குழந்தைகளிடம் நீங்கள் குழந்தையாய் செய்ததை அவர்களும் செய்ய எதிர்பார்ப்பதை மறந்துவிடுங்கள். ஏனென்றால் அவர்கள் அப்படி செய்ய மாட்டார்கள். உங்கள் பெற்றோர் செய்ததை எல்லாம் நீங்கள் செய்யவில்லை. ஆமேன். தேவும் நானும் ஒரு டிஷ்வாஷர் வாங்கும்போது எங்கள் மாமியார் எங்களிடம் கோபித்துக் கொண்டார்கள். அவர்களுக்கு டிஷ்வாஷர் தேவைப்படவில்லை. நீங்களே அந்த பாத்திரத்தை கழுவலாம், உங்களுக்கு ஒரு டிஷ்வாஷர் தேவையில்லை. அது நமக்கு பழக்கம் இல்லாதது என்பதால் எவ்வளவு எரிச்சலாகி விடுகிறோம் என்பதை நினையுங்கள். எனவே நாம் நம் அபிப்பிராயத்தை வெளிப்படுத்துவதற்கு முன்பாக முதலில் இதை பற்றி யோசிக்க வேண்டும். இது ஒரு தலைமுறை பிரச்சனையா அல்லது ஆவிக்குரிய பிரச்சனையா என்று நன்கு ஆராய்ந்து அறிந்து செயல்பட வேண்டும். அதனால் என் குழந்தைகளோடு நான் சந்தித்த எல்லா விஷயங்களை பற்றியும் யோசித்து பார்க்கிறேன். நான் எரிச்சல் அடைந்தது மற்றும் வாதங்கள், இது உங்கள் அனுபவம் தானே? நீங்கள் அவர்கள் அறைக்கு சென்று நீங்க என் வீட்டில் வாழணும்னா யார் யார் வாழ்க்கையில் இது நடந்திருக்கு? சரி, எல்லோரும் ஒப்புக்கொள்கிறீர்கள். நீங்க என்னோட வீட்டுல வாழறீங்கன்னா நீங்க உங்க அறையை சுத்தம் செய்ய போறீங்க என்று போய்கொண்டே இருக்கும். இப்போது என் குழந்தைகள் அனைவரும் வளர்ந்து விட்டார்கள். எனக்கு 11 பேர பிள்ளைகள் இருக்கிறார்கள். குழந்தைகள் நன்றாக வளர்ந்து விட்டார்கள். எல்லோரும் ஒருவருக்கொருவர் நேசிக்கிறோம். ஆனால் தேவையற்ற வாக்குவாதத்தால் எவ்வளவு நேரத்தை நாங்கள் வீணடித்து விட்டோம். உண்மைதானே? இதற்கு காரணத்தை சொல்ல நான் தயார். கேட்க நீங்கள் தயாரா? மேட்டிமையும் பெருமையும் கொண்ட மனம். இப்போது அவர்கள் செய்த நிறைய விஷயங்களில் அவர்கள் தவறு செய்தார்கள். ஆனால் அவர்கள் வளர்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் திருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை என்ற அர்த்தமில்லை. ஆனால் அவர்கள் செய்த ஒவ்வொன்றையும் பற்றி 3 நாட்களுக்கு கோபித்துக் கொள்ள அவசியமில்லை. இதற்கு காரணம் எல்லாவற்றையும் என் வழியில் செய்ய வேண்டும் அல்லது அவற்றை செய்யக்கூடாது என்ற என் பெருமை உணர்வு. இது தேவை என்று எண்ணுபவர் இப்போதனை உள்வாங்கி பயன்பெறலாம். நம் குழந்தைகள் அனுபவிக்கட்டும். <laughs> நன்றி. வேதாகமம் ஒரு பெண் தன் கணவரை அனுபவிக்க வேண்டும் என்கிறது. சிலர் இப்படி நினைப்பதை பார்க்கிறேன், நான் திருமணம் செய்தவரை நீங்கள் திருமணம் செய்திருந்தால் அவரை நீங்கள் வெறுத்திருப்பீர்கள் என்று. அது சரி. நீதிமொழிகள் 23:7, அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான். நாம் அங்கேயே நிறுத்திக் கொள்வோம். அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான். இப்போது மற்றொரு வேத வார்த்தையை நாம் காண்போம். ரோமர் 14 வசனம் 14. அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், ஒரு பொருளும் தன்னிலே தீட்டுள்ளதல்லவென்று கர்த்தராகிய இயேசுவுக்குள் அறிந்து நிச்சயித்திருக்கிறேன். ஒரு பொருளை தீட்டுள்ளதென்று எண்ணிக்கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு அது தீட்டுள்ளதாயிருக்கும். இப்போது பவுல் சொரூபங்களுக்கு வழங்கப்பட்ட இறைச்சி சாப்பிடும் பிரச்சனையை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார். பொதுவாக நாம் சில விஷயங்களை தவிர்க்கிறோம். ஆனால் அவர் இங்கு ஒரு சர்ச்சையை பற்றி பேசினார். அந்த நாட்களில் கிறிஸ்தவர்களுக்கு இது ஒரு பெரிய விஷயமாக இருந்தது. இதுவரை சொரூபங்களுக்கு செலுத்திய இறைச்சியை நீங்கள் சாப்பிட முடியாது. அவர்கள் அப்போது நியாயப்பிரமாணத்தின் கீழ் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இப்போது கிருபையின் பிரமாணத்தின் கீழ் வாழ்கின்றீர்கள். பவுல் இவ்வாறு சொல்கிறார், பாருங்கள், நீங்கள் நியாயப்பிரமாணத்தின் சடங்குகளிலிருந்து விடுவிக்கப்பட்டீர்கள், கடவுளின் நல் ஒழுக்கத்தின் சட்டத்திலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கவில்லை. ஆனால் நாம் நியாயப்பிரமாணத்தின் சடங்குகளிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறோம். பவுல் இந்த இடத்தில் என்ன சொல்கிறார் என்றால், அதை நாம் பார்ப்போம். ஒரு சொரூபம் என்பது ஒன்றும் அறியாதது.
சொரூபம் இறைச்சியை தீட்டுப்படுத்த முடியாது. எனவே நீங்கள் இறைச்சியை உண்ணலாம், ஆனால் நீங்கள் உகந்ததல்ல என்று நினைத்தால் அது உகந்ததல்ல, அது உங்களுக்கு தீட்டானது, அதை செய்யாதே என்று அவர் சொல்கிறார். அவர் உண்மையில் என்ன சொன்னார்? ஏதாவது தவறு என்று நீங்கள் நினைத்தால் அது தவறாக இல்லாவிட்டாலும் கூட அதை நீங்கள் தவறாக புரிந்து கொண்டால் அது உங்கள் வாழ்வை பாதிக்கும். எனவே நீங்கள் அதை செய்யாதிருப்பது நல்லது. ஏனென்றால் நீங்கள் தவறு என்று நம்புகிற காரியத்தை செய்தால் பின்னர் சஞ்சலப்பட்டு குற்ற உணர்வு கொள்வீர்கள். அது உங்கள் மகிழ்ச்சியையும் உங்கள் சமாதானத்தையும் திருடிவிடும். நாம் எப்படி உணர்கிறோம் என்பதை கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் கடவுளின் உதவியோடு நம் எண்ணங்களை தேர்ந்தெடுத்து நாம் என்ன சொல்கிறோம் என்பதை நிர்வகித்து எதிர்மறையான சூழலில் கூட நல்ல அணுகுமுறைகளை வளர்த்து கொள்ளவும் முடியும்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசி உள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு www.jmmindia.org உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து Joyce அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.